Welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குனாக்கா சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்கம் ஹாஸ்பிட்டல் வந்து பக்கம் தான் கடை. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோங்க. இங்கே வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. என்ன சாரீ என்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறோம். இப்போ பார்க்குறது ஆல் செல்ஃப்லேயே டிஷ்யூ டைப் சாரீ. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஒரு சைனிங் லுக் கொடுக்கும். Full and full zari work. ஒரு சாண்டல் கலர் சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் ஒயிட் சாரீ. முந்தி ஒரு மைல்டு பிங்க் கலரில் full and full zari work, copper zari work வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸாகவே உங்களுக்கு வந்துடும். நல்ல டிஷ்யூ டைப் சாரீங்க. இதனுடைய ரேட்டு ரொம்ப ரொம்ப ஆஃபராக கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஜரிகை டைப்பு வந்துடும். டிஷ்யூ டைப் சாரீ பார்க்கவே நல்லா ஒரு சைனிங் லுக் கொடுக்கும். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ரிச் பல்லுவாகவும் கொடுத்துருக்கோம். கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொன்ன உடனே உங்களுடைய அட்ரஸ் அனுப்புங்க. உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடணும். நேம்லேருந்து phone number, pincode number, full address அனுப்பி விட்டிங்கன்னா ரேட் என்னன்றதை உங்களுக்கு சொல்லிடுவோம். ரேட் என்னன்னு சொன்ன வாட்டி நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா அடுத்தடுத்து மெசேஜ் போட்டுகிட்டே இருப்போம். அதனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் டக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவோம். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆல் செல்ஃப் டிஷ்யூ டைப்பு. ஒரு ஆனந்தா கலர், ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்குது. எல்லா சாரியுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முந்தி கான்ட்ராஸ்ட்லேயே மைல்டு பிங்க் கலரில் full and full copper zari work. Blouse contrast blouse, design ப்ளவுஸாகவே கொடுத்துருக்கோம். இது உள் சுத்துங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கு வந்துடும். டிஷ்யூ டைப்லேயே ஆல் செல்ஃப் சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மறுபடியும் ரீஸ்டாக் ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு போட்டு விட்டுறலான்ட்டு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கேட்ட கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நல்லா சூப்பராகவே இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா மைல்டு பிங்க் கலர், பால் பிங்க் கலர். இதுவுமே tissue type all self saree. எல்லாமே கான்ட்ராஸ்ட்லேயே வித் ப்ளவுஸு, நார்மல் வாஷ் தான் எல்லாமே. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டபுள் பார்டர் டிசைன்லேயே சுமதி பச்சை கலரில் கோல்டன் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸு, ஜக்கார்டு ப்ளவுஸே கொடுத்துருக்கோங்க. டிசைன் ப்ளவுஸாகவே வந்துடும் சுமதி பச்சை கலரில். இதில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல்லே உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க்கு வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜரி ஒர்க்கு வந்துடும். கோல்டன் ஜரி ஒர்க் வந்துடும். இதுவுமே டிஷ்யூ டைப் தான். ஆல் செல்ஃப் சாரிலேயே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும், கிளார்னஸ் கொடுக்கும். சூப்பராக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நைட் லுக்குக்கு இன்னும் சூப்பராக இருக்கும்.
வீடியோலேயே எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். நீங்கள் எந்த சாரி வேணுமோ ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு கூட சாரியை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வயலட் கலர். இதுவும் முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க், டார்க் ராணி பிங்க் கலர்லேயே full and full copper zari work. Blouse contrast blouse, design ப்ளவுஸாகவே வந்துடும். இது உள் சுத்து. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஜரி work saree full and full வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டராக கொடுத்துருக்கோம். வெறும் 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் சாரி. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த ரேட்டு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணிடாம டக்குன்னு வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா violet colour, R blue colour, R blue கலருங்க வித் பிங்க் காம்பினேஷன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா full and full R blue கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கோல்டன் ஜெரி ஒர்க்கு, ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்கோம். Blouse design blouse, contrast blouse, jacquard blouse கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இதுவுமே saree full and full உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன், குட்டி குட்டி டைமண்ட் டிசைன் போட்ட மாதிரி உள்ள ஃப்ளவர் டிசைன் வந்துடும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு கிளார் கொடுக்கும், சைனிங்காக இருக்கும். சாரீ வியர் பண்ணீங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நைட் லுக்குக்கு இன்னும் சூப்பராகவே இருக்கும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. அதனால வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. வெறும் 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெரூன் கலர், மெரூன் கலர் சாரீங்க. இதுவுமே டிஷ்யூ டைப் தான், ஆல் சில்க் சாரி. முந்தி நல்ல ஒரு க்ரீன் கலரில் full and full zari work, double border டிசைன்லேயே உங்களுக்கு வந்துடும். இது மடிப்பு மாற்றிருக்கு. இதுதான் முந்தி, டபுள் பார்டர் டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸாகவே கொடுத்துருக்கோம், jacquard blouse. Saree full and full உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இந்த மாதிரி design work saree full and full வந்துடும். பார்டருமே நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரு, கோல்டன் ஜரி ஒர்க்லேயே எல்லாம் கொடுத்துருக்கோம். எந்த சாரி வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. இப்போ பார்த்தது எல்லாமே all self saree, tissue type saree, 850 plus courier charge. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவுமே மூணே மூணே தான் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது சில்க் காட்டன்லேயே ஆல் செல்ஃப் saree. இந்த மீனா ஒர்க்கும் வந்துடும். இதுவுமே சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. Saree full and full இந்த மாதிரி மீனா ஒர்க், ஜரி ஒர்க் வந்துடும். இது ஒரு tomato pink colour saree with bottle green கலர்லேயே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். பாட்டில் கிரீன் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தி ஜரி ஒர்க் வந்துடும். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full இந்த leaf design with Meena work, zari ஒர்க்கே வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு சூப்பரான லுக்கில் கொடுத்துருக்கோம்.
பிளைன் பார்டராகவே ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவுமே சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வெறும் 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சில்க் காட்டன்லேயே all self saree, Meena work saree. இதுவுமே அதே டைப் தான். நேவி ப்ளூ கலர், முந்தி நல்ல ஒரு பிங்க், டார்க் பிங்க் கலர்லேயே full and full zari work, Meena ஒர்க்கே வந்துடும். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு இந்த பிளைன் பார்டர் ஜரி ஒர்க் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full இந்த மாதிரி leaf design with Meena work design வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். வியர் பண்ணாலும் சூப்பராக இருக்குங்க. நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். Full and full zari work, வெறும் 850 தாங்க. ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும் வரும். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு mild orange colour, mild orange colour. இது ஒரு மாதிரி டபுள் ஷேடிங் கொடுக்கும் colour. Golden colour with orange colour double shading கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்லேயே full and full zari work, Meena work வந்துடும். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு பார்டர் வந்துடும் ஜரி ஒர்க்லேயே. இது உள் சுத்து. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். மீனா ஒர்க்கோடயே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா புட்டா கட்டிங்கோடயே கொடுத்துருக்கோங்க. அதனால எங்கேயுமே மாட்டாது. தைரியமாக நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாம். புட்டா கட்டிங்னா இந்த ஜரிகை, இந்த டிசைனுக்கும் இந்த டிசைனுக்கும் இடையில ஒரு ஜரிகை வரும் தறி ஓடும் போது. அது வந்து புட்டா கட் பண்ணி உங்களுக்கு நீட்டாகவே வாஷிங் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. Silk cotton all self saree, Meena work saree, வெறும் 850 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இதுலேயுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. மூணே கலர் தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ஆல் செல்ஃப் saree. இது இப்போ சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. இதில் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. உங்களுக்கு என்னன்றதை காமிக்கிறோம். இதனுடைய ரேட்டும் ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். 700 plus courier charge. Full and full zari work சாரீங்க. Border நல்லா ஒரு ராணி பிங்க் கலர்லேயே full and full zari work வரும். இதில் என்ன டேமேஜ்ன்றதை காமிக்கிறோம். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜம்முல் வரும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. வெள்ளை வரும் பார்டரில். பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக வெளிர் விட்டுருக்கோங்க பார்டரில்.
இந்த பக்கம் பாருங்க, இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெளிர் விட்ட மாதிரி இருக்கும். பார்டரில் மட்டும் அந்த மாதிரி வரும். Saree நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, எம்போஸ் டிசைனோடய வந்துடும். உள் சுற்று saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை வார்ப்பு டானா பட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இது 2000 ரூபாய்க்கு போகுங்க. இந்த சின்ன மிஸ்டேக் அப்படின்றதுனால உங்களுக்கு வெறும் 700 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். பார்டரில் இந்த மாதிரி வெளிர் விட்டுருக்கு. இதுவுமே ஒரு டிசைன் மாதிரி தான் தெரியும், அவ்வளோவா தெரிவிச்சுக்காது. Saree full and full multi கலரில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, வெறும் 700 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுவுமே ஒரே பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோலேயே பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி என்னென்னன்றதை உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டோம். அதனால வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா இது புட்டா சாரிங்க, எம்போஸ் புட்டா. இதுவுமே ஆஃபராக தான் கொடுக்குறோம். இது இப்போ ரெண்டே கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே ஸ்டாக் கிளியரிங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு violet colour saree with green colour combination. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வித் புட்டா ஜரிகையே வரும். இந்த மாதிரி லைன் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி லைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு டிசைனாகவே வந்துடும் எம்போஸ் டிசைனோட. Saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கும் வந்துடும். பார்டருமே ஒரு ஜரி ஒர்க்கோடய கொடுத்துருக்கோம். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான், ஜஸ்ட் 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். சூப்பராக இருக்குங்க, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நிறைய பேர் வெயிட்லெஸ் சாரீ கேட்டிருந்தீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாரியை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும். 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கிரீன் கலர். இதுவுமே அதே டைப் தான். இப்போ பார்க்குறதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான், நார்மல் வாஷ் தான். அந்த ஒரு சாரீ மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அது ஒரு சின்ன டேமேஜ் மட்டும்தான். இப்போ பார்க்குறதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தாங்க, நார்மல் வாஷ் தான், வித் ப்ளவுஸோடய வந்து உங்களுக்கு வந்துடும். முந்தி மெரூன் கலரில் வந்துருங்க. இந்த மாதிரி லைன் முந்திக்கு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது saree full and full உங்களுக்கு டிசைன் ஒர்க் வந்துடும். நல்லா ஒரு சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம், வெறும் 400 மட்டும்தான் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது ஒரு ரெக்ஸோனா கலர். இந்த பீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பீஸ் தான், single piece, single single colour இருக்குது. வேணுன்றாங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுவுமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான saree. பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். இதுலேயுமே இப்போ 4 saree மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதனுடைய ப்ரைஸும் ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். இது ஒரு மாம்பழ colour with green colour combination, just 250 plus courier charge. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் இந்த மாதிரி லைன் லைனாக வந்துடும்.
ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸே வந்துடும். கைக்கு கரை வந்துடும். இது உள் saree full and full பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் இல்லாமல் பிளைன் சீலை மாதிரி வந்துடும். சேம் கலரே பிளைன் சீலை வந்துடும். முந்திக்கு மட்டும் இந்த லைன் வந்துடும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வெயிட்லெஸ் தான் பிளைன் சீலை வேணும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வெறும் 250 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். நீங்கள் ரெண்டு சீலையாக வாங்கிக்கிட்டீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன்றா வந்துருங்க. 1 கிலோ வந்துடும். ஒரே பேக்கிங்லேயே போட்டுட்ருவோம். 1 கேஜி கணக்கு வரும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெயிட்லெஸ் saree நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பார்டருமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா bottle green colour with pink கலரில் முந்தி வந்துடும். முந்தி லைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருங்க. Saree ஃபுல்லாகவே பிளைனில் இந்த மாதிரி ஒரே கலர் வந்துடும். இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் கொடுக்குறோம். வெறும் 250 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு navy blue colour with pink colour combination. முந்தி பிங்க் கலர்லேயே லைன் பை லைன் வந்துடும். Blouse contrast blouse. Saree full and full இந்த மாதிரி இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் சொல்லுவோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது மட்டும் சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டீங்கன்னா எங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு pink colour, mild pink colour, பால் பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் லைன் பை லைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா contrast blouse. Saree full and full plain saree with border வந்து கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது நீங்கள் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய பேர் சாமிக்குன்னு கேட்குறீங்க, கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரியும் வாங்கி நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சாமி சீலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சாமிக்கு கொடுக்கறதுக்கு கூட தாராளமாக வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இதுவுமே அதே கலெக்ஷன், அதே ரேட்டு தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கட்புட்டான்னு சொல்லி சொல்லுவோம், அந்த டைப்பு. இதுவுமே 250 ரேட்டு தான், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். ஒரு ஆரஞ்சு கலர். நீங்கள் ரெண்டு சாரியாக வாங்கிக்கிட்டாலும் ஒரே கொரியர் சார்ஜ் வருங்க. முந்தி க்ரீன் கலரில் இந்த மாதிரி இருக்கும். கட்புட்டான்னு சொல்லி சொல்லுவோம். அந்த லைன் பை லைன் உங்களுக்கு செக்குடு டைப் வித் இந்த ஜரி ஒர்க்கு லைன் பை லைன் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு மல்டி கலரில் ஜரி ஒர்க் வந்துடும்.
இதுவுமே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரியாகவும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சாமி சாரிக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வேணும்னாக்கா அது சாமிக்கு கூட வாங்கி கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு சாரியாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு சாரியாக எடுத்துக்கிட்டாலும் ஒரே கொரியர் சார்ஜ் வந்துடும். இது நல்ல ஒரு கோல்டன் கலர் வித் க்ரீன் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி லைன் பை லைன் வந்துடும். Saree full and full இந்த மாதிரி இருக்கும். பார்டர் ஒரு மல்டி கலர் பார்டர் வரும். இப்போ காமிக்கிறது எல்லாமே 250 ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. ஃப்ரெஷ் பீஸ் தான். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் இல்லையா? இப்போ காமிச்ச சாரியில் மட்டும் ரன்னிங் ப்ளவுஸாக வந்துருங்க. அதாவது இந்த கட்புட்டா சாரியில் மட்டும் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு மைல்டு காப்பி கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் இந்த மாதிரி design work. Saree full and full இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸாகவே வந்துடும். இதில் அளந்து பார்த்துட்டு கூட நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். 250 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா குங்கும கலர், வயலட் கலரில் முந்தி. Saree full and full இந்த மாதிரி design work. Blouse running blouse வரும். அளந்து பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரீ நல்லா சூப்பராக சாஃப்டாகவே இருக்கும். 250 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பால் பிங்க் கலர். இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா லாவெண்டர், மைல்டு லாவெண்டர் கலரில் முந்தி ஜரி ஒர்க்கு. இந்த மாதிரி saree full and full வந்துடும். ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். நீங்கள் அளந்து பார்த்துட்டு கூட கட் பண்ணிக்கோங்க. வீடியோலேயே உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிவிடுவோம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். போகிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் ஆஃபர் சாரின்ற மாதிரி இந்த சாரீ வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். குபேரப்பட்டிலே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டைப் சாரீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் வரும். நல்ல ஒரு சூப்பரான கிளார் கொடுக்கும். மூணே சாரீ தான் இதில் அவைலபிள் இருக்குது. இந்த ஒரே கலர் தான் மூணு சாரீ அவைலபிள் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது ஒரு ஆனியன் பிங்க் கலர். இது ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 600 மட்டும்தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இது ஒரு நாள் ஆஃபர் சாரீ. ஆனியன் பிங்க் கலர்லேயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மயில் டிசைன் போட்டு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாட்டில் கிரீன் கலர்லேயே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான கிளார் கொடுக்கும். டிஷ்யூ டைப் சாரீ. முந்தியும் பாட்டில் கிரீன் கலர்லேயே full and full zari work. Blouse design ப்ளவுஸாகவே கொடுத்துருக்கோங்க. கைக்கு கரை வந்துடும்.
இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு நாள் ஆஃபர். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபரு. குபேரப்பட்டுலேயே டிஷ்யூ டைப் saree வெறும் 600 தான். All over India free shipping. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கலர் மூணு saree இருக்குது. மூணு பேர் தாராளமாக வாங்கலாம். ஆனால் ஒரு கஸ்டமருக்கு ஒரு saree தாங்க இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.